இங்கே இது அம்மா அங்கே ஊரில் இருந்து பசலை கொண்டு வந்தாங்க, ஒரு தடியாக கொண்டு வந்து வச்சது. இந்த எப்படி இதை நெடிச்சு அப்படின்னு இந்த குட்டி தக்காளி இதுக்குள்ள இன்னொரு பழமும் நிற்கிது.
இதுவும் ம்
நான் ம்
இங்கே இருக்குது உண்டு. நாங்கள் இப்போ கோழி போட்டிருக்கிறோம் க கல்லில்.
ம்
இப்போ வெந்தா பிறகு பாருங்க விரட்டி போடுறதுக்கு எப்படி இருக்குது.
ம் அம்மா இங்கே வந்து நாங்கள் பிரான்ஸ்ல இருந்து வேண்டிக் கொண்டு வந்த தக்காளியில் தக்காளி பழம் பழுத்துருச்சு. அம்மா அன்னைக்கு அதை பிடுங்க போகிறாங்க. விட்டால் இங்கே நிற்கிற அந்த பறவைகள் எல்லாமே கொத்தி சாப்பிட்ரும். இந்த பலால் ம் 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 அம்மா பிடுங்கிட்டாங்க.
அதால் நாங்கள் இப்போ இந்த தக்காளி பழத்தை பிடுங்குவோம் நம்ம. ம்
அந்த வீட்டை இருந்து பிடுங்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு இது
ம் ம் ஒரு சந்தோஷம் வராது. இப்படித்தான் நாங்கள் மார்க்கெட் வழியை வேண்டினாலும் நாங்கள் நட்டு அந்த அதில் வார ஒரு தக்காளி பழமோ ரெண்டு தக்காளி பழமோ பிடுங்கி நாங்கள் சமைக்கிற சந்தோஷம் வராது.
ம் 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 ம்
பாருங்க இங்கே இவ்வளவு காய் காய்ச்சிருக்குது.
ம் குட்டியாக ஒரு பூவும் பூத்து நிற்கிது.
ம்
இது அம்மா அங்கே ஊரில் இருந்து பசலை கொண்டு வந்தாங்க, ஒரு தடியாக கொண்டு வந்து வச்சது. இந்த எப்படி இதை நெடிச்சு அப்படின்னு சொல்லி இந்த இதில் பச்சை மிளகாய் வச்சது. இந்த பச்சை மிளகாயுமே இந்த காய்ச்சிருச்சு. அம்மா பிடுங்குறீங்களா அன்னைக்கு?
நாங்கள் இல்லை இன்னும் இது முத்திட்டு
முத்திருச்சா இல்லை விடுவோம்மா? ஆ அப்போ பிடுங்கிடுங்க. ம்
நீங்கள் நட்ட மரத்தில் இது பச்சை மிளகாயை பாருங்க இவ்வளவு.
ம் ம் பச்சை மிளகாய்
ஆனால் இது விட்டால் இன்னும் பெருசாக வரும்.
ம் ம்
ஆனால் நாங்கள் இன்றைக்கு கொண்ட எங்களை வளவில் வச்சதுலேயே உண்டு உண்டு எல்லாத்தையும் பிடுங்குவோம்.
பிடுங்கி சமைப்போம்.
பச்சை மிளகாய் அங்காலையும் தக்காளி நிற்கிது.
ம்
அந்த சின்ன ஸ்ட்ராபெரி தக்காளி பழம் வந்து மற்ற சைட்டிலும் இருக்குது.
ம்
அதை நாங்கள் இப்போவே பிடுங்கி கொண்டு போய் இன்றைக்கு சமைப்போம்.
ம் ஓகே.
அந்த தக்காளி பிடுங்கி போட்டோம்.
ம் இந்த இந்த குட்டி தக்காளி இதுக்குள்ள இன்னொரு பழமும் நிற்கிது.
இப்போ இதுவும்
நான் ம் இது செரி டொமாட்டோ.
இங்கே இருக்குது உண்டு. நாங்கள் இப்போ ரெண்டு சரி சரி தக்காளி உண்டு. நாங்கள் இப்போ ரெண்டு தக்காளி பழத்தையும் பிடுங்கு இதையும் பிடுங்குவோம்.
ம் ம் ம்
இங்கே வருங்க.
ம் இன்றைக்கு குட்டி வீடு தோட்டத்தில்.
ம் எங்கட எங்கட எங்கள் சின்ன வீட்டு தோட்டத்தில் இருந்து நாங்கள் அதில் இருக்கிற பச்சை மிளகாய் தக்காளி பழங்கள் போட்டு இன்றைக்கு கறி சமைக்க போகிறோம்.
ம் ம் ம்
அதோட இங்கே பாருங்க முடக்கத்தானே.
ம் முடக்கத்தானும் இங்கே எப்படி வளர்ந்து வாரார் அப்படின்னு சொல்லி. ம் நல்லா வளர்ந்துச்சுன்னா ஓகே.
ம் வளரும்.
ம்
அது இப்போ கொஞ்ச நாளைக்கு இந்த குளிர் இல்லை தானே, அப்போ அப்போ வளர்ந்து இனித்தான் கொடி விட போகுது.
ம் ம் ம்
பாருங்க இங்கே நல்ல செழிப்பாக நிற்கிது.
ம் இந்த அம்மா இந்த ரோஸ் எல்லாம் பார்த்துட்டு சொல்லிட்டாங்க, தான் வீட்டை கொண்டு போகிறோம், போய்க்க பிடுங்கிட்டேன். நான் ஓகே அம்மா கொண்டு போய் வையணும் அப்படின்னு. போன முறை வந்து போய்க்கலையும் இந்த ஸ்ட்ராபெரி எல்லாம் கொண்டு போய் வச்சாங்க, வந்துச்சுது. ஆனால் அப்புறம் அப்படியே
இந்த வெதர் மாறிக்குள்ள அது அந்த குளிருக்கு குளிருக்குத்தான் இதுகள் வரும்.
ம் ம்
அதனால் அங்கே கொண்டு வச்சு பூத்து சின்ன காயும் வந்தது.
ம்
ஆனால் பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாகவே பட்டு போச்சுது.
சரி கொண்டு போறீங்க பார்க்கலாம்.
அப்போ இந்த முறை கொண்டு போகிறேன்.
புதினா
புதினா பூவும் பூத்துட்டுது. அங்கே ஊரில் நிற்கிறது தான்.
ம் நல்லா நல்லா வளர்ந்து அங்கே வேறு வித்தியாசம்.
ஆனால் ஒரு நாளும் பூ பூக்கிற மாதிரி இருக்கையில் தனியே
இது ஒவ்வொரு முறையும் இதுக்குள்ளேயே அப்படியே விண்டருக்கு காஞ்சு திருப்பி இதுக்குள்ளேயே இதுனா ஒரு காலம் ம்
தானாகவே வைக்க தேவையில்லை. ஒரு காலம் தானாகவே ஒருக்கா வச்சு விட்டால் அதில் இருந்தே வரும்.
தான் அப்படியே தன்னும் ம் அப்படியே நிற்கிதம்மா.
ஆ சரி சரி. அங்கே அப்படி இல்லை, அங்கே பட்டா பட்டது தான்.
ம்
பிறகு நாங்கள் திரும்ப புதுசாக வச்சா தான் வரும் வரும்.
ஊர்ல இருந்து கொண்டு வந்த மல்லிகை கண்டு குட்டி ஒரு தடியா கொண்டு வந்தாங்க, எல்லாம் காஞ்சி போயிட்டு அவரையுமே வச்சிருக்குது. ம் அவரும் தொலைத்துட்டு வார. அம்மா இப்ப என்ன செய்யறீங்களம்மா?
நாங்கள் இப்போ போலி செய்கிறோம்.
ம் அம்மா
வேலைக்கு மா எல்லாம் குழைச்சி வச்சு இப்போ எல்லாம் உருட்டி போட்டு இப்போ அதுக்குரிய உள்ளுடன் கடலை தேங்காய் பூக்கள் அது எல்லாமே மிக்ஸ் பண்ணி இப்போ நாங்கள் போலி செய்து கொண்டு இருக்கிறோம்.
ம் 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 ம்
இது எங்கட ஸ்டைலில் எங்கட ஸ்டைலில் போலி செய்கிறோம்.
எங்கட ஸ்டைல் போலி.
ஆனால் இதுவும் போலி தான். போலிக்கு என்னென்ன தேவையோ அவ்வளவு நாங்களும் மிக்ஸ் பண்ணி இருக்கிறோம்.
ம் ம் அவ்வளோ. ம்
ஆனால் வித்தியாசமான அமைப்பில் இருக்குது.
ம்
ஆனால் டேஸ்ட்டும் தரமும் இதுதான்.
ம் இங்கே வாய்ப்பானவே நாங்கள் செஞ்சுருக்கிறோம். இப்போ நாளைக்கு நாங்கள் வெளியே போக போகிறோம். அப்போ அதால் இன்றைக்கி நைட்டுக்கு எல்லாம் வெளில ஏர்லி போர்டிங் போகணும். அப்போ அதால் நைட்டுக்கு எல்லாம் செஞ்சு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லித்தான் எங்கள் அம்மா போலி வாய்ப்பான் செஞ்சுட்டு இப்போ போலி செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க.
நாங்கள் இப்போ போலி போட்டிருக்கிறோம் க கல்லில்.
ம்
இப்போ வெந்தா பிறகு பாருங்க விரட்டி போடிருக்கு எப்படி இருக்குதுண்டு.
ம் சுட்டு சுட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அம்மா செய்கிற போலி.
நடுக நாங்கள் செய்கிறது தானே. அப்போ அதில் இங்கே அங்
ம் இப்போ அதால் இப்போ அம்மா வந்து நிற்கல அம்மா எங்களுக்கு போலி வாய்ப்பாடு எல்லாமே செஞ்சு தராங்க. ம்
இப்படித்தான் ஒரு நாலஞ்சாயிரம் இப்படியே வச்சு மூடி போட்டு ஒரு தப்பி விட்டோம்னா சரி.
ம் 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 அம்மா ம் ஏர்லி மார்னிங்கே சமைக்க முன்னமே இங்கே போலிக்கு மாவு எல்லாமே குழைச்சி வச்சுட்டாங்க.
இது.
இப்போ அதெல்லாம் மிச்சம் இங்கே உள் உள்ளுடன் உள் ஸ்டஃபிங் இங்கே செஞ்சு வச்சு கிடக்கு. இப்போ அம்மா செய்கிறாங்க. வாய்ப்பான் ரெடி. இங்கால போலி எல்லாமே செஞ்சு வச்சு கொண்டிருக்கோம்.